மூன்று முடிச்சு போட்டாச்சு. திருத்தணியில் மிங்கிலான முரட்டு சிங்கிள் premji. நீண்ட நாட்களாக சிங்கிளாக இருந்த premji இப்போது திருமண வாழ்க்கையில் இணைந்திருப்பது அனைவருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திரையுலகினர், ரசிகர்கள் என பலரும் பிரேம்ஜிக்கும் இந்துவிற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். கங்கை அமரனின் மகனும் இயக்குனர் venkatprabhu தம்பியுமான பிரேம்ஜிக்கு திருமணம் முடிந்திருக்கிறது. இவர்களது திருமணம் திருத்தணி முருகன் கோவிலில் வைத்து இன்று நடைபெற்று முடிந்தது. பிரேம்ஜியின் மனைவியின் பெயர் இந்து என்று venkatprabhu தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அது தொடர்பான புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது. நீண்ட நாட்களாக சிங்கிளாக இருந்த premji இப்போது திருமண வாழ்க்கையில் இணைந்திருப்பது அனைவருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திரையுலகினர், ரசிகர்கள் என பலரும் பிரேம்ஜிக்கும் இந்துவிற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இவர்களின் திருமணம் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் மிகவும் வேகமாக பரவி வருகிறது. பிரபல இயக்குனரும் இசைக்கலைஞருமான கங்கை அமரனின் மகன் premji. இசையமைப்பதில் முதன்மையான ஆர்வம் கொண்ட இவர் திரைப்பட இசையமைப்பாளர் மற்றும் அவரது உறவினர் யுவன் சங்கர் ராஜாவிடம் உதவியாளராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் பின்னணி பாடகராக மாறினார். யுவன் சங்கர் ராஜாவின் இசையில் பெரும்பான்மையான ராப் பாடல்களில் premji பாடியிருக்கிறார். அதே போல அவர் இசையமைப்பில் சிலவற்றை ஒலிப்பதிவு ஆல்பங்களுக்காக ரீமிக்ஸும் செய்திருக்கிறார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் சிலம்பரசனின் வல்லவன் படத்தில் கதாநாயகியின் தோழனாக நடித்து நடிகராக அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து அவர் தனது சகோதரர் வெங்கட் பிரபுவின் சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் சீனுவாக நடித்தார். இந்த திரைப்படம் அந்த ஆண்டின் மிகப்பெரிய கோடைக்கால வெற்றி படமாக மாறியது. பிரேம்ஜியையும் நகைச்சுவை நடிகராக நிலைநிறுத்தியது. வெங்கட்டின் அடுத்த படமான சரோஜாவிலும் தனது சகோதரருடன் இணைந்தார் premji. தொடர்ந்து கோவா, மங்காத்தா, சேட்டை உள்ளிட்ட பல படங்களில் நடித்தார். அதனைத் தொடர்ந்து திரைத்துறையில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்த premji நீண்ட நாட்களாக நீண்ட நாட்களாக திருமணம் செய்து கொள்ளாமல் பேச்சுலராகவே இருந்து வந்தார். அவருக்கு திருமணம் நடக்கிருப்பதாக செய்திகள் வெளியாகின. இதனை அண்மையில் உறுதிப்படுத்திய அவரது சகோதரர் venkatprabhu அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டார். ஆனால் பெண் தொடர்பான எந்த ஒரு குறிப்பும் கொடுக்கவில்லை. தற்போது venkatprabhu இயக்கத்தில் விஜய் நடிப்பில் உருவாகும் premji கோட் படத்தில் நடித்து வருகிறார். கடைசியாக சத்திய சோதனை படத்தில் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். venkatprabhu மற்றும் அசோக் செல்வன் கூட்டணியில் வெளியான மன்மதலீலை படத்தில் இசையமைப்பாளராக பணியாற்றியிருந்தார்.